ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு வந்து இந்த சீசன் ஐபிஎல் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து போயிட்டுருக்கு. அந்த முதல் மூணு இடத்துல இருக்கக்கூடிய டீம்ஸ் பார்த்தோன்னா இது வரைக்கும் ஒரு முறை கூட வந்து கப்பு வாங்காத டீம்ஸாக தான் இருக்காங்க. குஜராத் டைட்டன் முதல் இடத்துல இருக்காங்க, பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. டெல்லி கேபிட்டல்ஸும் பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஆர்சிபியும் பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஆர்சிபிக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஜெயிச்சு பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஆர்சிபி டீமில் வந்து virat kohli எழுபது ரன்கள் சேர்த்திருப்பார், படிக்கல் ஃபிஃப்டி வந்து போட்டிருப்பார். ஓரளவுக்கு வந்து டீசெண்டாக ஆடிருப்பாங்க, இரநூத்தி அஞ்சு ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த டீமில் வந்து பெரிய ஒரு பிரச்சனையாகவே வந்து ரியான் பராக் தான் வந்து இருக்கார். ஏன் அப்படின்னா இவர் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக ஐபிஎல்ல வந்து ஆடிட்டுருக்காரு. ஸ்கோர் பார்த்தீங்கன்னா மலமலன்னு உயர்ந்துருச்சு. இப்போ ஆர்சிபி வந்து ஒரு பத்து ஓவரில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி எண்பது இல்லைனா வந்து ஒரு தொண்ணூறு இந்த ரேஞ்சில் இருந்தாங்கன்னா அவங்கள விட அதிகமாகவே ஒரு ஒன்பது ஓவர்லேயே வந்து நூற்றி பத்து ரன்னுக்கிட்ட வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து அடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப டீமை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா பொறுமையாக பாலுக்கு பால் ஆடினாலே வந்து டீம் வந்து ஜெயிச்சிருக்கும். ஆனால் ரியான் பராக் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அவசரம், ரொம்ப ஒரு திமிருத்தனம் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அதாவது குருணால் பாண்டியா பால் போட வராரு, அப்போ தான் முதல் ஓவரை குருணால் பாண்டியா போட வராரு. அப்போ பொறுமையாக தட்டி விட்டு அவர் அவர் ஓவர் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு நான் அடித்தா சிக்ஸ் தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ட்ரை பண்ணார் சிக்ஸ் அடிக்க ரியான் பராக்கு. ஆனால் வந்து அது வந்து அந்த முதல் பந்திலே வந்து அவர் வந்து அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் விக்கெட்ஸ் வந்து மலமலன்னு போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுதான் வந்து அவர் பண்ண ஒரு மிஸ்டேக்கு. என்னென்னா ரன் வந்ததுக்கப்புறம் வந்து சும்மா ஆர்வ கோளாறில் ஒரு மைண்டை கண்ட்ரோல் பண்ணாமல் இஷ்டத்துக்கு ஷார்ட் செலெக்ஷன் செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது டீமுக்கு வந்து தோல்வியை தான் வந்து கொடுக்கும். அதை ரியான் பராக் வந்து கண்டிப்பாக உணர்ந்திருப்பார். அவர் செஞ்ச ஒரு மிஸ்டேக்கு. அதே மாதிரி அந்த ராஜஸ்தான் ராயல்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக அவங்க வந்து மூணு கேமில் ஜெயிக்க வேண்டிய ஒரு மேட்ச்சில் வந்து தோற்றுருக்காங்க. கடைசி ரெண்டு ஓவரில் கம்மியான ரன்கள் இருந்துமே கூட அவங்களால வந்து ஜெயிக்க முடியலை. தொடர்ந்து வந்து தோல்வி. இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து ரொம்ப பரிதாபமான ஒரு நிலமையில இருக்காங்க. ரன் ரேட் அடிப்படையில் வேணும்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து எட்டாவது இடத்துல இருக்கலாம். ஆனால் ஒன்பது கேமில் ஆடி நாலு பாயிண்ட்ஸ் மட்டும் தான் வாங்கியிருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் சிஎஸ்கே போன்ற டீம்ஸ் வந்து எட்டு கேமில் ஆடி நாலு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இந்த லாஸ்ட் இடத்துல இருக்கக்கூடிய மூணு டீம்ஸ் வந்து அடுத்து பிளே ஆஃபுக்கு வந்து போவாங்களா அப்படிங்கிறது பெரிய ஒரு டவுட்டு தான். அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து அம்பத்தி ராயுடு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒரு பிளேயர் வந்து ஃபார்முக்கு வந்துட்டார், இனிமேல் இவரை உங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, ஒன்பது அணிகள் வந்து ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. யாரை குறிப்பிட்டு பேசுகிறாரு அப்படின்னா ஹிட்மேன் rohit sharma குறிப்பிட்டு பேசுகிறாரு. இந்த சீசன் தொடங்குவதற்கு முன்னாடி ஆன் பேப்பர் அளவில் எடுத்துக்கிட்டோன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து படு பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து இருந்தாங்க. ஆனால் மேட்ச்சில் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப கண்டினியூஸாக தோல்வியை வந்து சந்திச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து ஒரு மூணு நாலு கேம்ஸில் வந்து மும்பை தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுலேயும் கடைசி ரெண்டு கேமில் மும்பை வந்து ரொம்ப அசால்ட்டாக சர்வ சாதாரணமாக ஜெயிச்சிருப்பாங்க. அதற்கு ரீசன் என்ன அப்படின்னா rohit sharma தான் பேக் டு பேக் வந்து ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. ஒன்பது வருஷத்துக்கு பிறகு பேக் டு பேக் ஃபிஃப்டி வந்து அடிக்கிறாரு. இப்போ RAYUDU வந்து என்ன சொல்கிறாருன்னா, rohit sharma வந்து இந்த சீசன் தொடங்குனப்ப அவர் வந்து ஃபார்ம் அவுட்டில் இருந்தார். இப்போ பாதி சீசனுக்கு மேலே நடந்துகிட்ருக்கு. இப்போ அவர் வந்து ஃபார்முக்கு வந்துட்டார். இனிமேல் அவர் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இந்த சீசன் கப்பு வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு தான். ரீசன் என்னென்னா rohit sharmaவாக இருப்பார். ஏன்னா அவர் மாதிரி பவர் பிளேயில் வந்து அதிரடியாக பயமே இல்லாமல் ஆடக்கூடிய பிளேயர் வந்து இப்போ வரைக்கும் கிடையாது. அவர்கிட்ட வந்து பேட்டிங் டெக்னிக் வந்து இருந்தாலுமே மைண்ட் அளவில் கொஞ்சம் அப்செட்டாக இருந்தார். இப்போ அதையும் வந்து சரி பண்ணிவிட்டு அவர் வந்து ஃபார்முக்கு வந்துட்டார். அதனால் இனிமேல் மும்பையை யாராலையுமே கண்ட்ரோலே பண்ண முடியாது. பேட்டிங் பவுலிங் அப்படின்னு ரெண்டுலேயுமே செம ஸ்ட்ராங்காக வந்து மாறியிருக்காங்க. இந்த சீசன் வந்து மும்பைக்கான சீசனாக தான் இருக்க போகுது அப்படின்னு அம்பத்தி RAYUDU வந்து பேசியிருக்காரு. நன்றி.